Okay, time starts now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கவியரசன் அவரது அரசன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மருதிப்பட்டி அந்த காலையினை நாங்கள் எப்படி அடக்கியே தீர்வோம் என்ற நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வஸ்தாபட்டி எம்எம்கே நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அன்பு அண்ணன். அண்ணே, லாஸ்ட் வார்னிங். தப்பக்கூடாதுன்னே பட்ட பண்றீங்க. கும்பலம் போய் தப்பக்கூடாது. தமிழ்நாடு விதிமுறை பின்பற்றுங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
தயவு செய்து ரோட்ல நிக்கிற காரை மட்டும் கொஞ்சம் எடுத்து பின்னாடி பஸ் நிக்குது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி தெய்வ திரு ராவணன் மற்றும் அண்ணாதுரை எஸ் எஸ் கோட்டை KRK அகரம் மற்றும் இளமதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அன்பு அண்ணன் KR Azhagupandi அவர்கள் உரிமையாளர் கொட்டகுடி தமிழ்நாடு வரலாறு சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட துணை செயலாளர் பால்பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வடமாடு முதல் சமத்துவபுரம் கு. காளிதாஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை கண்மணி பாண்டியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
அண்ணே,
1001 சிறப்பு பரிசு. நம்பர் 4 ஞாபகம்.
உற்சாகப்படுத்துங்கள். சீட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு நம்பர் 4 இருங்களே, வாங்க பேசிட்டு. சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கண்மணி பாண்டியன் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வரவேற்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு மகன் சமத்துவபுரம் காளிதாசன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மாட்டினர் உரிமையாளரே மாட்டு வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு அவர்கள் வெற்றி.
வீரர்கள் அன்பான வீடு மாட்டு மேல யாரும் தப்ப கூடாது சொல்லியாச்சு. விதிமுறையை பின்பற்றி விளையாடுறாங்க விளையாடுங்கிற மாடு விட்டு அறிவிச்சிருப்பதுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இதனையா போட்டி
எங்க போட்டி நல்லதா போட்டி.
சீனியர் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி அவரது மாதவன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வயலூர் கருப்பர் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அமர்ந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கவியரசன் அவரது அரசன் காலை.
மருதிப்பட்டி அந்த காலையின் அருகே ஹீரோ என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் வஸ்தாபட்டி MMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி வெட்டி திரையமிட்டு வேமாலை கூட்டி மண்ணையே கைவேற்று அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை ஏழ்மைக்கு விதித்தாடி
ஈரம் குத்தி வந்தோம் தெய்வ வெளிநாட்டு திகழ்த்திட
காலையா
காலையால் என பொறுத்திருந்து பார்ப்பார்.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டையிலே களமாடும் காலைக்கு நிகழுண்டாயும் மண்ணில்
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ள விளையாது.
வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராதி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
கொஞ்சம் துணிகொண்ட ஆட்டமே இந்த மரியாதை ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
சிவகங்கை மாவட்டம் கவியரசன் அவரது அரசன் காலை.
மருதுப்பட்டி நாங்கள் காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் வெஸ்தாபட்டி MMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி தெய்வத்திரு ராவணன் மற்றும் அண்ணாதுரை SS கோட்டை KRK அகலம் இளமதி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் KR Ravikumar உரிமையாளர் அன்பு அண்ணன் தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட துணை செயலாளர் பால்பாண்டி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சமத்துவபுரம் காளிதாஸ் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை வடமாடு முதல் கருப்பர் கண்மணி காலை உரிமையாளர் கண்மணி பாண்டியன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி கலந்து விழாவினை சிறப்பிக்க வருகிறார். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி கலந்து விழாவினை சிறப்பிக்க வருகிறார் தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மாநில செயலாளர் அருமை அப்பா ரெட் மோகன் சார்பாக தாங்கள் வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரர்கள் ஏழு.
வரம்பில்லா ஆட்டமே மனமடைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதையா?
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
மாட்டினுடைய உரிமையாளரே மாடுபிடி வீரர்கள். காலை களம் விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அரசினிப்பட்டி முத்தையா பாண்டித்துரை சார்பாக 21 சிறப்பு பரிசு.
அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள், அல்லூர் கருப்பர்கள் வழங்குகிறார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கீழையூர் ரெட் ஆர்மி தொங்கான் வேலன் சார்பாக ஒன்று இரண்டு 21 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக நாட்டரசன்கோட்டை கருப்பன் கண்மணி அவரது மாதவன் காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் சொல்கிறேன்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை எஸ்ஐ தமிழரசன் படைவீரர்கள் விக்கி சிறுவரை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் துணையோடு காடுபட்டி கட்டாரி நினைவு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இன்றைய வீரர் வரலாறு முடிக்க போவது மருது பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா?
நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டம் முஸ்தா பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அரசன் காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
எம்எம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டியா வீரரா போட்டி.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
அள்ளி மலர்த்து அசராமல் ஆண்டவருக்கு
பேணி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பொன்னாம்பட்டி மண்ணா என்ற ஊரு அருள்மிகு மன்னவன் திருத்தேரி அந்த கண்ண விக்ரமான பக்கத்து ஊரு திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக நாட்டரசன் கோட்டை கருப்பன் கண்மணி புதுவரவு மாணவன் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பு வீரர்கள் பல ஆறு சொல்றாங்க. அல்லூர் கருப்பு வீரர்கள் சொல்றார். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலே விழாவினை சிறப்பிக்க வருகின்றுள்ள அன்பு அண்ணன் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரியுமான அருமை சகோதரர் தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய போலீஸ் வினோத் அவர்களையும், அவரோடு இணைந்து வருகின்ற மதுரை மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் ராமன் அவர்களையும், தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் அண்ணன் குமார் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக தாங்கள் வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான
காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறைகளை பின்பற்றுமாறு தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் SS கோட்டை படைத்தலைவர் அம்மன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களே, வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பெறுவதற்கு
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இண்டிவிஜுவலா உட்கார்ந்து கூடாது, காலை முட்டிடக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு சங்க விதிமுறையை பின்பற்றுமாறு அவர்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு வேறு ஏது?
வரம்பில்லா ஆட்டமே வரவழைந்து போற்று.
மாதங்கள் புரியல.
மாட்டு மேல யாரும் தப்பக்கூடாது. எண்டு சொல்ல திரும்ப அணைச்சிக்கலாம். மாட்டு மேல தயவு செய்து யாரும் தப்பக்கூடாது.
நீ நம்பர் 1 2 ஓட்டி சொல்லியாச்சு.
திருப்பி வாரையா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கடைசி 4 நிமிடம். சீனியர் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.